Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என் வாழ்க்கை சோகம் நிறைந்தது என்று நினைக்காதீர்கள். எல்லாம் நிறைவாய் இருக்கும் வாழ்க்கை இங்கே யாருக்குமே அமைவதில்லை. முடிந்ததையும் நடந்ததையும் எப்போதும் நினைவில் வைக்காதே. மனதால் நிம்மதி என்ற அமைதியின் அருகில் கூட நெருங்க முடியாது. யார் நம்மை விட நம் உணர்வுகளை அதிகம் நேசிக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே நம்மை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் முழுமையாக நேசிப்பார்கள், நாம் இருந்தாலும் இறந்தாலும். பெண்கள் அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறப்ப ராணி மாதிரி இருக்க மாட்டாங்க, ராணியாகவே இருப்பாங்க. பிறந்த வீட்டை விட உனக்கு இங்கே என்ன குறைச்சல் என எந்த பெண்ணையும் பார்த்து சொல்லாதீர்கள். பிறந்த வீட்டில் இருந்த சந்தோஷத்தை கேட்டால் உங்களால் நிச்சயமாக வாழ்க்கை முழுவதும் கொடுக்க முடியாது. எந்த உறவிலும் அடுத்தவர் வாழ்வில் நம்முடைய இடம் எது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டுமே உறவுகள் நீடிக்கும். ஒவ்வொரு பெண்ணின் கோபத்துக்கு பின்னால் குழந்தைத்தனமான ஆசையோ ஏக்கமோ இருப்பதை புரிந்து கொள்பவர்களுக்கு அவள் தேவதை, புரியாதவர்களுக்கு வேதனை. மற்றவருக்காக பொய்யாக நல்லவர்களாக வாழாதீர்கள். உங்கள் மனம் போல் வாழுங்கள். அதன் நல்லது கெட்டதை உங்கள் மனசாட்சி சொல்லும். அதன் சொற்படி கேளுங்கள். நாளை நீங்களும் நல்லவர்களே. யாரும் இல்லை என்ற கவலை வேண்டாம். உனக்காய் அழுவதற்கு உன் கண்கள் இருக்கிறது, துடைப்பதற்கு உன் கைகள் இருக்கிறது. கிறுக்குத்தனம் என உன் சிந்தனைகளை பிறர் ஒதுக்கினால் கவலைப்படாதே. இன்றைய தலைசிறந்த சிந்தனைகள் என கொண்டாடப்படுபவையும் ஒரு காலத்தில் அவ்வாறே அழைக்கப்பட்டன. எந்த ஆசையும் இல்லை, எந்த கனவும் இல்லை, நிம்மதியாய் இருந்தால் போதும் என்ற மனநிலைக்கு தள்ளிவிட்டது சில சோகங்களும் ஏமாற்றங்களும். அவமானம், தன்மானம் இவை இரண்டும் நம் வாழ்க்கையில் அதிகம் பாடம் கற்றுத் தருகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.